அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு சரியாக நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து கிரக நிலைகள் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது, அது மட்டுமல்லாது ஐந்து கிரக நிலைகளின் சப்தம பார்வை சப்தமஸ்தானத்தில் பதிவது, இந்த வாரத்தின் இறுதியில் மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெறுவது என அற்புதமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய வாரமாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு. இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் வாழ்வில் ஏற்படக்கூடிய பல கஷ்டங்கள் சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மீன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் உருவாகியுள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக ஐந்து கிரகநிலைகள் ஜென்ம ராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சஞ்சரிக்கின்றன. சந்திரன், சூரியன், ராகு மற்றும் புதன் இவர்களுடன் இணைந்து ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இப்படி ஐந்து கிரகநிலைகள் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட மீன ராசிக்காரர்களுக்கு மீன ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்க வேளையில் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் நிச்சயமாக விலகும். பல்வேறு வகையான புதிய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சந்திரன் ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை ஜென்மத்திலும் அதற்கு பிறகு இரண்டு மூன்று ஆகிய இடத்தில் உச்சம் பெறப் போகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதே வேளையில் பதினான்காம் தேதி அன்று சூரியன் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு சென்று உச்சம் பெறுகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே இந்த வாரத்தின் இறுதியில் மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் ராசியின் அதிபதி வலுவாக சஞ்சரிப்பதும் அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் மீன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் தொட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றி கிட்டுவதற்கான வாய்ப்பை வளர்புரை சந்திரனாக இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த வாரத்தின் இறுதியில் உச்சம் பெற்று வலுவாக சந்திரன் சஞ்சரிப்பது, அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது குரு சந்திர யோகத்தையும் மிக வலுவாக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மீன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ராசியின் அதிபதியான குரு தனஸ்தானத்தை மிக வலுவாக மாற்றிக் கொடுக்கிறார். மிக விரைவில் அவர் தைரியஸ்தானத்தில் நுழைய இருக்கிறாருங்க. எனவே தைரியஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதி நுழைவதற்கு முன் பல்வேறு வகையில அதிரடியான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் உட்பட பல நன்மைகளை நிச்சயமாக நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான நன்மை நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான குரு நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். சந்திரனும் இதையே உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது குடும்பத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் எடுத்தபடியே நல்ல வளர்ச்சியும் பெறுவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக உண்டு. இரண்டாம் இடமாகிய தனகுருவின் நன்மை இதுவரை கிடைக்கவில்லை என்றாலும் கூட இன்னும் வலுவாக சில நாட்களுக்குள் அதற்கான நல்ல பலனை நிச்சயமாக கொடுப்பாருங்க ராசியின் அதிபதியான குரு. மேலும் இந்த வேளையில மிக வலுவாக ஜென்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். சூரியனின் உச்சம் என்பது ரீதியாக பல்வேறு விதமான அலைச்சல்கள், சிரமங்கள் விலகும், வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது திட்டமிட்ட பணிகளை கணக்கச்சிதமாக அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டபடியே சரியான முறையில செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையில நீங்கள் சந்திக்கக்கூடிய காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். இதை விட மிக வலுவாக ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத பல நன்மைகளையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். உங்களது படைப்புகளுக்கும் திறமைகளுக்கும் அங்கீகாரம் நிச்சயமாக உண்டு. விருதுகளை பெறக்கூடிய வகையில உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் கூட அதற்கான பொருளாதார ரீதியான வளர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடுவதற்கான யோகத்தை உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கிரன் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் வருமானம் இரட்டிப்பாக உயர்வதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். தடைகள் தாமதங்கள் எவ்வளவு வந்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து நீங்கள் நிர்ணயித்த இலக்கினை சிறப்பாக அடைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அரசியல் சார்ந்த பணிகளில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மிக சிறப்பாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே எவ்வளவு தடைகள் வந்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தெறிய முடியும். ஜென்ம கேதுவால் உத்தம பார்வையால் ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய கேது எதிர்மறையான சிந்தனைகளை ஏற்படுத்தினாலும் ஜென்ம ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக விலகுகிறது. அது மட்டுமல்லாது இந்த இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வீரியம் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே வீரியம் குறைவதால் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைப்பதற்கான சூழல் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், எதற்கெடுத்தாலும் பயம் போன்றவற்றில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது.
ஜென்ம ராசியில் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு இருந்தாலும் கூட மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக பாதிப்பு இல்லை. மிக விரைவில் புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துப பாதையில் சஞ்சரிக்க போகிறார். எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைந்திருப்பது முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானமாக இருப்பதால் சனி செவ்வாயின் இணைவு காரணமாக பல்வேறு வகையான விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவசரப்பட்டு எடுத்தோம் கவர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாம். எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படும் போது மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது. வயல் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாங்க. கால்நடை வளர்ப்பிலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். விவசாயம் விழிப்புணர்வுடன் இருந்தால் அதீத லாபத்தை பெற முடியும். அதே போன்று உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய சிறு கவனக்குறைவு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு மிகவும் அதீதமாக உண்டு. எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் சற்று தாமதம் ஏற்பட்டாலும் நிச்சயமாக மிக சிறந்த நன்மையாக மாறுவதற்கான சூழல் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக பெரிய அளவு முதலீடுகளை தவிர்த்திடுங்க. தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்படக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ஜென்ம ராசியில் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் அமாவாசை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. வருகின்ற எட்டாம் தேதி அமாவாசை தினத்தன்று விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் கடைபிடித்தால் நிச்சயமாக வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகள் தாமதங்கள் விலகி மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.